வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். சென்னை வடகிழக்கு மாவட்டம் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி திமுக சார்பில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், கழக தலைவர், திராவிட பேரரசர் அண்ணன் தளபதி அவர்களின் நாடு போற்றும் நான்காம் ஆண்டு தொடர் தொடரட்டும் இது பல்லாண்டு கழக ஆட்சி சாதனைகள் விளக்க பொதுக்கூட்டம் இன்று ஒன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணியளவில் திருவொற்றியூர் பதிமூன்றாவது வார்டு எம்ஜிஆர் சாலை சாத்தாங்காடு மீன் மார்க்கெட் அருகில் மாபெரும் பொதுக்கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது. வரவேற்புரை மற்றும் நிகழ்ச்சி ஏற்பாடு திமு தனியரசு, திருவொற்றியூர் கிழக்கு பகுதி செயலாளர், மாநகராட்சி ஒன்றாவது மண்டல குழு தலைவர் அவர்கள். கேபிள் டிவி எம் ராஜா, பதிமூணாவது வார்டு வட்டக்கழக செயலாளர் சுசிலா ராஜா, பதிமூணாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் டி ஏ ராஜ், பொதுக்குழு உறுப்பினர் கே பிரபாவதி, கிழக்கு பகுதி துணை செயலாளர் கே கார்த்திகேயன், மாவட்ட பிரதிநிதி ஆ மதிவாணன், வட்ட அவைத்தலைவர் ஆகியோர் முன்னிலை. வடகிழக்கு மாவட்ட கழக நிர்வாகிகள், திருவொற்றியூர் கிழக்கு பகுதி நிர்வாகிகள், மாமன்ற உறுப்பினர், வட்டக்கழக செயலாளர்கள், மாவட்ட பிரதிநிதிகள், மாவட்ட அணிகளின் நிர்வாகிகள், சென்னை வடகிழக்கு மாவட்ட அவைத்தலைவர் குறிஞ்சி எஸ் கணேசன், மாவட்ட பொருளாளர் M Anandan, R C Asaithambi, M V Kumar, K Prabhavathi, தா Karthikeyan, T C V Manikandan, M L சரவர் Saravanan, S Tamilselvan, Kavi Sathishkumar, cable TV M Raja, Eka Karthikeyan, S Bhaskar, P S Sailesh, ஓய் நந்திவர்மன், ஆர் டில்லி, ம ஜெயராமன், வி பழனிவேல், பதிமூன்றாவது வட்ட நிர்வாகிகள், வட்ட துணை செயலாளர் S Muthuraj, K Janakiraman, S Vijayalakshmi, Rajan சாமன Saminathan, M Manoharan, Su Prasad, T K Pasupathi, A Sundarraj மற்றும் வடகிழக்கு மாவட்ட அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள். தலைமை மாதவரம் திரு எஸ் சுதர்சனம் எம்எல்ஏ, சென்னை வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளர், சிஎம்டிஏ உறுப்பினர், சிறப்புரை கவிஞர் சென்னை அரங்கநாதன், தலைமை கழக பேச்சாளர் K P Shankar M L A, Thiruvottiyur சட்டமன்ற உறுப்பினர், மாநில மீனவரணி துணைத் தலைவர் ஆரம்பாக்கம் கே ஆறுமுகம், திருவொற்றியூர் தொகுதி பார்வையாளர், திருவே திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட மீனவரணி அமைப்பாளர் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள்.
மற்றும் இதில் வைமா அருள்தாசன், திருவொற்றியூர் மேற்கு பகுதி செயலாளர் ஏ வி ஆறுமுகம், திருவொற்றியூர் மத்திய பகுதி செயலாளர், மண்டல குழு தலைவர், பொதுக்குழு உறுப்பினர்கள் டி ஏ ராஜ், சாந்தி பக்தன் மற்றும் வட்டக்கழக நிர்வாகிகள், மாவட்ட பகுதி வட்ட அணிகளின் நிர்வாகிகள், பாக முகவர்கள், கழக மூத்த முன்னோடிகள், கழக தோழர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நன்றியுரை ஆர் ரஜினி பாபு, மாவட்ட பிரதிநிதி, சென்னை வடகிழக்கு மாவட்டம், திருவொற்றியூர் கிழக்கு பகுதி திமுக.
உரிமை தொகை ரெண்டாயிரமாக மாறலாம், மூவாயிரமாக கூட தரப்படலாம். விடியல் பஸ், உங்களுக்கெல்லாம் விடியல் பஸ், இலவச பஸ் வசதியை செய்து கொடுத்திருக்கிறார். நம்முடைய பிள்ளைகளுக்கு சிற்றுண்டி தந்து கொண்டிருக்கிறார். நம்ம பிள்ளைகளும் எல்லாம் படிப்பதற்கு அரசு பள்ளியிலே படித்த மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்து கொண்டிருக்கிறார். கல்வியிலும் மருத்துவத்திலும் தேசத்திலே முதன்மை முதன்மையான மாநிலமாக தமிழ்நாடு இன்று திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, வளர்ச்சியிலும் அதிக சதவீதத்தை கொண்ட மாநிலமாக தமிழ்நாடு இன்று முதன்மை மாநிலமாக பெற்றிருக்கின்றது. இப்படி பல்வேறு வளர்ச்சி திட்ட
என்னுடைய ஆரம்ப நம்முடைய தொகுதியினுடைய பொறுப்பாளர் இருக்கக்கூடிய ஆரம்பாக்கம் ஆறுமுகம் அவர்களும் சிறப்பாக சொல்லினார்கள். நம்முடைய அரசனுடைய திட்டமே ஒன்று கல்வி, இன்னொன்று மருத்துவம். இந்த மருத்துவம் கல்வியும் இருந்தால் நாடு சென்று வென்று வந்து விடுகிறான். காரணம் என்ன, ஒருத்தன் படிச்சானாலே அது தொலைநோக்கு பார்வை செல்லக்கூடியது. எப்படி கலைஞர் ரெண்டாயிரத்தி ஆறிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னிலே தொலைநோக்கு பார்வையை கொண்டு வந்து தமிழ்நாட்டுக்கு சிறப்பு செய்தாரோ, அதை போலவே நம்முடைய வரலாற்று சிறப்பு மிக்க முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டின் மாணவர்களை படித்து, ஒருவன் படித்தால் அவன் அனைத்தும் அனுபவித்து விடலாம், அனைத்து வகையில் வசதியாகி விடலாம், அவன் தரத்தை உயர்த்தி கொள்ளலாம், அவன் பெற்றோரை நல்ல வழியில் கொண்டு வரலாம் எனக்கூடிய வகையில் நம்முடைய தமிழ்நாடு அரசு கல்வி மருத்துவம் இரண்டையும் இரண்டு கண்களாக பார்த்து கொண்டு இருக்கக்கூடியது. எனக்கு முன்னால் பேசியவர்கள் சொன்னது போல ஒன்றாம் வகுப்பு படி ஒன்றாம் வகுப்பிலிருந்து ஐந்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு காலை சிற்றுண்டி கொடுத்தார். எந்த முதல்வர் நினைச்சாங்க? எந்த முதல்வர் நினைக்கல. ஒரே முதல்வர் தமிழ்நாடு முதலமைச்சர் வரலாற்று சிறப்பு மிக்க அண்ணன் தளபதி அவர்கள் தான் கொடுத்தாங்க. அதே போல பள்ளி கல்வி முடிச்சு உயர்கல்வி செல்லக்கூடிய மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. அது யார் கொடுத்தாங்க? நம்முடைய வரலாற்று சிறப்பு மிக்க முதலமைச்சர் அண்ணன் தளபதி தான் கொடுத்தாங்க, வேற யாரும் கொடுக்கல. அதே போல விலையில்லா பேருந்து மகளிருக்கு கொடுத்தது யாரு? நம்முடைய தளபதி தான். ஏன் சொல்வதைத்தான் செய்வார், செய்வதைத்தான் சொல்வார் ஐயா கலைஞர். சொல்லாததையும் பல திட்டங்களை செய்தவர் அண்ணன் தளபதி அவர்கள். அதை போல சிறப்பான முறையில் தமிழ்நாட்டிலே அரசு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய சிறப்பு முதலமைச்சரும் அவருக்கு உறுதுணையாக இருந்து இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறையாக இருந்து இன்றைக்கு துணை முதல்வராக இருந்து நம்முடைய இளம் தலைவர் அண்ணன் உதயநிதி அவர்கள் பல வகையில் பல மக்களுக்கு பல திட்டங்களை கொண்டு வந்து சேர்த்துக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்முடைய திருவொற்றியூருக்கு ரெண்டாயிரத்தி எட்நூறு பேர் பட்டா கொடுத்தாங்க. இப்போ வரக்கூடிய நேரத்தில் நாலாயிரம் பேருக்கு பட்டா கொடுத்தாங்க. அதிமுக ஆட்சி பத்து வருஷம் இருந்தது, ஒருவருக்கு பட்டா கொடுத்தான்னு சொல்ல சொல்லுங்க. இது மக்கள் ஆட்சி இல்லாம பண்ணது. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்களுடைய ஆட்சி சொன்னாங்க, அது முடியுமா, சாத்தியப்படுமா, பட்டா கொடுக்க முடியுமான்னு. வந்தா சொல்ல சொல்லுவாங்க வந்தே மாதரன்னு. சொல்வதைத்தான் செய்வோம், செய்வதைத்தான் சொல்லணும். அரசியல் நம்ம வரும்போது தேர்தல் வாக்குறுதியா கொடுத்தோம். என்ன கொடுத்தோம்? திமுக ஆட்சி வந்தா, இந்த திராவிட மாடல் ஆட்சி வந்தா, தளபதி ஆட்சி முதலமைச்சர் ஆனா பட்டா வழங்கும்னு சொல்லுவோம். சொன்னதைத்தான் செய்வோம், செய்வதைத்தான் சொல்லுவோம். கலைஞருடைய புள்ள சொன்னதை செய்கிறார். நாளைக்கு பதிமூணாம் தேதி வரக்கூடிய பதிமூணாம் தேதி நாலாயிரம் பேருக்கு பட்டா வழங்குறாங்க. ரெண்டாயிரம் பேருக்கு மேடையில் வழங்குறாங்க. ரெண்டாயிரம் பேருக்கு அங்கே அந்தந்த வில்லேஜ் கிராமத்திலே விஓ ஆஃபீஸ்லயோ நம்முடைய எம்எல்ஏ ஆஃபீஸ்லயோ இல்லை மாமன்ற உறுப்பினர் ஆஃபீஸ்லயோ அங்கங்கே வச்சு அங்கே எந்தெந்த இடத்துல இல்லை சேர்மன் ஆஃபீஸ்லயோ எந்த ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் இருக்கோ அந்த இடத்துல அந்த பட்டாவை வழங்குவது நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி. இந்த ஆட்சியை பற்றி குறை சொல்றதுக்கு அது எந்த ஏன்னா எதையுமே செய்யல. ஏதாவது நீ செஞ்சிருந்து நீங்க சொன்னீங்கன்னா தொடர்ந்து பத்தாண்டு இருந்தாங்க. பத்தாண்டு எந்த திட்டம் வந்து பாருங்க. ஒரு பள்ளி கல்வி கூட ஒரு ஸ்கூல்ல கூட போக முடியல. பில்டிங் இல்ல, டீச்சர் இல்ல, வாத்தியார் இல்ல. என்ன காரணம்? எதையுமே செயல்படுத்தல. இவர் செஞ்சார் செஞ்சார் என்ன செஞ்சார் சொல்லுங்க. நம்முடைய திருவொற்றியூர்ல மட்டும் பாத்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு கோடி ரூபாய்க்கு பள்ளி கல்விக்கு மட்டும் நம்ம செலவு பண்ணியிருக்கோம். தமிழ்நாடு அரசுடைய பணத்தை கொடுத்துருக்கோம். மக்கள் பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹைடெக்கான ஸ்கூல் இன்னைக்கு கொண்டு வந்து கொடுத்துருக்கோம். பள்ளி படிப்பு தான் முக்கியம். படிச்சுட்டாங்கன்னா அவன் அடுத்தபடி எப்படி தான் வேலைக்கு போயிடுவான், வேலைக்கு போயிடுவான், எப்படி சம்பாதிக்க ஆரம்பிச்சிடும். ஒரு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் ஒரு லட்ச ரூபா சம்பாதிப்பான். அவங்களுடைய குடும்பம் எந்த வகையிலையும் கஷ்டம் இல்லாமல் இருக்கும். அது முதல்ல கல்வி. ஒருவருக்கு கல்வி இல்லாத கண்ணு இல்லாதவங்க. அதுபோல் கல்வி வந்து ரொம்ப முக்கியம். அந்த கல்வியை கொடுத்த தலைவர் தான் நம்முடைய முதலமைச்சர். எப்படி பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை என்று கலைஞர் சொன்னாரோ அதே போல இந்த நிறைய மகளிர் வந்திருக்கீங்க. இந்த ஆட்சி ம மகளிருக்கான ஆட்சி. அதே அதுக்காக மகளிர் மக ஆமை ஜென்ஸுக்கெல்லாம் இல்லைன்றது இல்லை, மகளிருக்கு ரொம்ப முக்கியத்துவம். ஒரு ஒரு வீட்டில் இருந்து குடும்பத்தை பார்த்து அவங்களுக்கு எல்லாரையுமே குழந்தைய கிளப்புறதுலேருந்து வீட்டுக்காரர் சமைச்சு கொடுத்து வேலைக்கு போக சொல்ற வரைக்குமே காலையில் ஆரம்பிக்கிறவங்க இரவு தூங்குற வரைக்கும் வேலை உழைப்பாளிகள் செய்வது மகளிர் தான், தவிர வேற யாரும் இல்லை. ஒரு குடும்பத்தை காப்பாற்றணும்னா அது நல்லபடியாக வர்றதும் அது வீணா போறதும் மகளிர்கிட்ட தான் இருக்கு. அந்த மகளிர் அளவா அளந்து குடும்பம் பண்ண அந்த குடும்பம் மட்டுமே சிறப்பாக வாழும் என்பதை கூறிக்கொண்டு நம்முடைய நம்முடைய கழக ஆட்சியிலே மட்டும் நீங்க பாத்தீங்கன்னா திருவொற்றியூர்ல ஒரு அறுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு வேலை நடந்திருக்கு. நம்முடைய அறுபது ஆண்டு காலமாக இருந்த கொசத்தலையாறு எண்ணூர் மீனவ மக்களின் பெரிய கோரிக்கையா இருந்தது. அந்த கொசத்தலையாறை தூர்வாரி ஆழப்படுத்தி ஒரு தூண்டில் வழி அமைச்சு கொடுத்துருக்காங்க நூத்தி ஐம்பது கோடி ரூபாயில. இவங்க பத்து வருஷம் இருந்தாங்க, பத்து வருஷம் நம்ம எத்தனை போராடினார். குப்பா இருந்தாரு, அவர் ஒன்றும் பண்ண முடியல. நம்ம அண்ணன் கேபிபி சாமி பல முறை வச்சாரு. இப்ப நம்ம எடுத்து வந்தது எதுவுமே இல்லை. கேபிபி சாமி கொண்டு வந்த திட்டம் தான் இந்த மெட்ரோ ரயில். பாத்தீங்களா, எனக்கு முன்னால் பேசி ஆனந்த் அண்ணன் சொன்னாங்க, மெட்ரோ ரயில் திட்டத்தை திருவொற்றியூருக்கு கொண்டு வந்து சட்டமன்றத்திலே பேசி கொண்டு வந்து ஐயா ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கலைஞர் ஆட்சியில கொண்டு வந்தாங்க. அதுக்கு உறுதுணையாக இருந்தது நம்முடைய மண்ணின் மைந்தன் மாண்புமிகு கேபிபி சாமி அவர்கள். அதை நம்ம மறந்துடக்கூடாது. எனக்கு நம்ம எதை சொல்லணுமா சொல்லணும் அந்த நேரத்தில், ஏன்னா எதுவுமே சொல்லாம இருக்கக்கூடாது. இங்க பாருங்க, அதே மாதிரி எண்ணூறு கொசுத்தலையாறு தூர்வாரும் பணி முப்பது கோடி ரூபாய் நடக்குது. அந்த அந்த கடல் அங்கே மீனவர் போறதுக்கான வழி இல்லாமல் இருக்குது. அந்த வாரத்துக்கு அதுக்கு முப்பது கோடி ரூபாய்க்கு அந்த அந்த பண்ணியிருக்காங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கத்திவாக்கத்தில் உள்ள நவீன மீன் மார்க்கெட் அஞ்சு கோடி ரூபாய் செலவு நடக்குது. அதே போல் நெட்டுக்குப்பம் தாழங்குப்பம் கடற்கரையில் உள்ள வலை பின்னும் கூடம் பதினெட்டு கோடி ஐம்பது லட்சம் செலவில் அது நடக்கிறது. விம்கோ நகர் ரயில்வே மேம்பாலம் இருபத்தஞ்சு கோடி ரூபாய் செலவில் நடைபெற்று வருகிறது. கத்திவாக்கம் பேருந்து நிலையம் அஞ்சு கோடி ஐம்பது லட்சம் செலவில் நடைபெற்று வருகிறது. திருவொற்றியூர் பேருந்து நிலையம் பதினாறு கோடி செலவில் கட்டப்பட உள்ளது. எண்ணூர் அரசு திருமண மண்டபம் அஞ்சு கோடி ரூபாய் செலவில் நடந்து கொண்டிருக்கிறது. திருவொற்றியூர் அரசு திருமண மண்டபம் பதினேழு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டு வருகிறது. மணலி அரசு திருமண மண்டபம் மூணு கோடி ரூபாய் மூணு கோடி ஐம்பது லட்சம் செலவில் கட்டப்பட்டு வருகிறது. அதேபோல் கத்திவாக்கம் ராமநாதபுரம் ஆரம்ப சுகாதார நிலையம் அஞ்சு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டு வருகிறது. தொகுதியில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டுமே ரூபாய் இருபத்தஞ்சு கோடி ரூபாய் செலவில் வகுப்பறைகள், ஸ்மார்ட் வகுப்பறைகள் கட்டப்பட்டு வருகிறது. அறுபது ஆண்டு காலம் பழமையான நம்ம நூலகம் கத்திவாக்கத்தில் ஒரு ஒரு கிட்டத்தட்ட நாலாயிரம் முகவர் இருக்காங்க. அந்த நாலாயிரம் முகவர் இருக்கக்கூடிய லைப்ரரி அது இதுவரைக்கும் செயலிழந்து போயிருந்தது. அதை எப்போ ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நம்ம அண்ணா கேபிபி சாமி அவர்கள் அதை கொண்டு வரணும்னு நினைச்சாங்க. அதுக்கப்புறம் ஆட்சி மாற்றத்தினால தலைவர் கலைஞர் ஆட்சி போயிட்டு அதுக்கு பிறகு அம்மையார் ஜெயலலிதா வந்தாங்க. ஜெயலலிதா வந்த பிறகு இந்த குப்பை தான் இங்கே எம்எல்ஏ இருந்தார். யார் இருந்தாங்க? அந்த குப்பை சொல்றாரு பாருங்க, நான் வானத்தை அப்படி கிழிச்சிருவேன், பூமியை அப்படி கயிறா திரிச்சிருவேன் சொல்றாரு. அவர் ஒரு மயிரையும் கொடுக்க போறது இல்லை. அவர் இது அவரும் வரப்போறது இல்லை, அவன் பையனும் வரப்போறது இல்லை, ஏவனும் வரப்போறது இல்லை. இங்க இங்க திமுக தான் வர முடியும், திமுக தான் செய்ய முடியும். ஏன்னா நம்ம தான் வந்து சொல்வதை தான் செய்வோம், செய்வதை தான் சொல்லுவோம். கலைஞருடைய பிள்ளைங்க இந்த திருவொற்றியூர்ல திமுக தான், வேற யாராலும் ஒன்றும் பண்ண முடியாது. அதை நீங்க மனசுல வச்சுங்க. ரெண்டாவது சொல்றேன் பாருங்க, திருவொற்றியூர்ல பதிமூணு ஆண்டு காலமா திருவொற்றியூர்ல பதிமூணு ஆண்டு காலமான மாணவர்களின் கனவாக இருந்த கலை மற்றும் அறிவியல் கல்லூரி ரீட் கூட்டுறவுக்கு சொந்தமான திருவொற்றியூர்ல பாருங்க, ரெண்டு ஏக்கர் நிலத்தில் பதினாறு கோடி ரூபாய் செலவில் கட்டி இன்னைக்கு பாத்தீங்கன்னா பெரிய ஹைடெக்கா வர ஹைடெக்கா வருது அந்த அந்த காலேஜ். இப்போ நம்ம அது பாருங்க, ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கொண்டு வந்த காலேஜ்ன்றதுக்காகவே அப்ப குப்பந்தான் தான். அப்ப என்ன பண்ணாங்க, அது ஒரு ஒன்னாம் வகுப்பு இருந்து அஞ்சாம் வகுப்பு படிக்கக்கூடிய அந்த எலிமெண்டரி ஸ்கூல்ல தான் அந்த நம்ம பூந்தோட்ட ஸ்கூல்ல நடந்துகிட்டு இருக்கு. அதை கலைஞர் ஆட்சியில் கொண்டு வந்த திட்டம் என்பதற்காகவே அது கட்டடம் கட்டாம, அது ஜெயலலிதா அரசாக இருந்தாலும் சரி, இந்த குப்பம் எம்எல்ஏ இருந்தாலும் சரி, அதுக்கு பிறகு அந்த எடப்பாடி பழனிசாமி எவனும் கொண்டு வரல அந்த பில்டிங்கை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் வந்த திராவிட மாடல் ஆட்சியினுடைய முதலமைச்சர், வரலாற்று சிறப்புமிக்க முதலமைச்சர் அவருடைய கோரிக்கை வச்ச உடனே அந்த காலேஜை அங்க கொண்டு வந்து பண்ணியிருக்காங்க. அது போல மேலும் பார்த்தீங்கன்னா அதுக்கு பக்கத்துல ஆமா மேலும் அங்கே ஒன்று புள்ளி அஞ்சு ஏக்கர் நிலத்துல ஐடிஐ கட்டும் பணி. அந்த ஐடிஐ வருதாங்க, ஒரு ஒன்று ஒரு ஏக்கர் ஐம்பது சென்டில் ஒரு ஐடிஐ வருது. அதுக்கு பக்கத்தில் பாலிடெக்னிக் ஒன்று புள்ளி அஞ்சு ஐம்பது சென்ட் இடத்துல இருபத்தஞ்சு கோடி ரூபாய் செலவில் ஒரு ஐடிஐ வருது. இதை மூணுமே அங்கே வருது. அதே போல பார்த்தீங்கன்னா இப்போ உயர் நீதிமன்றமும் அங்கே வருது, கோர்ட் வருது, நீதிமன்றமும் அங்கே வருது. இத்தனையும் கொண்டு வந்து அங்கன்வாடி மையத்தில் எல்லாமே கொண்டு வந்தது இங்கே நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி தான். இதுக்கு மேலே அவங்க செய்யறதுக்கு எதுவுமே இல்லை, எதையும் சொல்ல முடியாது. நம்ம தான் சொல்ல சொல்வது தான் செய்வோம், செய்வது தான் சொல்லணும். அதை போல கலைஞருடைய ஆட்சி சொல்வது தான் செய்யும். அதே போல நீங்கள் பார்த்தீங்கன்னா சொல்லாததையும் செய்யக்கூடிய திராவிட மாடல் ஆட்சி ரெண்டாயிரத்தி ஆறில் வரணும்னா நீங்களாம் ஆதரிக்கணும். நாடு நலம் வரணும், மக்கள் வளம் வரணும்னா வரக்கூடிய காலங்களில் தலைவர் தளபதியுடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு எனக்கு பேச வாய்ப்பளித்த பகுதி கழக செயலாளருக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.